இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் வந்து I N S T C International North South Transport Corridor, India கையில் எடுத்துக்கிற மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட், வேர்ல்டு லெவலில் அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய மிகுந்து வியந்து பார்க்கக்கூடிய ப்ராஜெக்டை நம்ம பார்த்தோம். அதில் வந்து எந்தெந்த கண்ட்ரி இன்வால்வ்டு, அந்த ஒவ்வொரு கண்ட்ரியை பற்றி நம்ம இது பண்ணலாம். அதில் வந்து இந்தியாவுக்கு எது முக்கியத்துவம் வாய்ந்த கண்ட்ரிகளை நம்ம எடுத்துக்கலாம், நாடுகளை நம்ம எடுத்துக்கலாம்னு பார்த்தேன். இன்னைக்கு அதில் வந்து முக்கியமாக எடுத்துக்க போகிற கண்ட்ரி Azerbaijan அப்படிங்கிற கண்ட்ரி. இந்த Azerbaijan கண்ட்ரி வந்து மத்திய ஆசிய நாடுகள் அந்த கேட்டகரியில் வரும். அதாவது ஆசிய நாடுகளை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா எல்லாம் ஃபார் ஈஸ்டர்ன் நேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய நாடு அதிலிருந்து கிட்டத்தட்ட இந்த Azerbaijan, armenia வரைக்கும் வந்து மத்திய ஆசிய நாடுகள் அப்படின்னுவாங்க. ஈவன் துபாய், சவுதி அரேபியா எல்லாமே அதெல்லாம் கூட அதில் தான் வரும். மிடில் ஈஸ்ட் நேஷன், கட்டார் அதெல்லாம் அதில் வரும். இதை தவிர அந்த பக்கம் போனீங்கன்னாக்கா வெஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸ் அப்படின்னாங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த Turkey, Turkey ஒரு பக்கம் வந்து யூரோப்னு சொல்லுவாங்க, இன்னொரு பக்கம் ஆனால் அது வந்து இந்த பக்கம் இந்த வெஸ்ட் ஏஷியாலையும் வருது அது. ஓகே, Turkey ஒரு காலத்தில் யூரோப்பியன் கல்ச்சரில் தான் இருந்தது. ஓகே, அந்த மாதிரி இஸ்ரேல், இந்த மாதிரி நாடுகளெல்லாம் வெஸ்ட் ஏஷியன் நாடு நாடுகள். ஏஷியாவை அந்த மாதிரி மூணாக பிரித்து இது பண்ணிருக்குது, ஒரு அடையாளத்துக்காக, ஒரு புரிதலுக்காக அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இந்த Azerbaijan நாட்டை சுற்றி எந்தெந்த நாடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதனுடைய கிழக்கு பகுதி ஃபுல்லும் காஸ்பியன் சி இருக்கும். பாக்கு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அந்த ஒரு முக்கியமான கேபிட்டல். ஆஸ் வெல் அஸ் அது ரொம்ப சீ போர்ட். காஸ்பியன் சி வந்து ஒரு மாதிரி க்ளோஸ்டு சி, நம்ம இந்தியன் ஓஷன் மாதிரிலாம் ஓப்பன் சி கிடையாது. எல்லா பக்கமும் அதுக்கு நிலப்பரப்புனால சூழப்பட்ட கடல் அது. காஸ்பியன் சி, பிளாக் சி, இது எல்லாமே அப்படிதான் இருக்கும். அதில் கிழக்கு பக்கம் காஸ்பியன் சி இருக்கு. வடக்க பார்த்தீங்கன்னாக்கா ஜார்ஜியாவும் ரஷ்யாவும் உங்களுக்கு பார்டரா இருக்கு. இதுல ரஷ்யா பார்டரா இருக்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அது அதை பின்னாடி பார்க்கலாம் நம்ம. அதே மாதிரி நீங்க வந்து தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து பார்டர், அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் நீங்க வந்து கொஞ்சம் மேற்கு பகுதியில் இருக்கிற பார்டர் நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா armenia. இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுவும் முக்கியமான நாடு. ஆக மொத்தம் அசர்பைஜானை பத்தி நம்ம பார்க்கும்போது அசர்பைஜானோட இருக்கிற சுத்தி இருக்கிற முக்கியமான நாடுகள் இந்தியாவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. எது எது அப்படின்னா ரஷ்யா, தெற்குல ஈரான், அதுக்கப்புறம் மேற்குல வந்து armenia. இது முக்கியமான நாடுகள். இது இதனால சூழப்பட்டது. இந்த ஆர்மீனியாவுடைய இன்னொரு ஜாகிரபி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விசித்திரமான ஜாகிரபியா இருக்கும். இது என்ன அப்படின்னா ரெண்டு இடம் முக்கியமான இருக்கு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு வந்து நக்சிவின் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஒரு இடம் இருக்கு. இந்த நக்சிவியன் வந்து என்னன்னா ஆர்மேனியாக்குள்ள சூழப்பட்ட உள்ள உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு பகுதி. ஆனா அங்க Azerbaijan ஆரிஜினா இருக்கிறவங்க வந்து தொண்ணூறு சதவீதம் இருக்காங்க. அதனால வந்து Azerbaijan வந்து அது எங்க பகுதின்னு சொல்லி அவங்க பகுதியாவே காமிச்சு இருந்துகிட்டு இருக்கு. இருக்கும் அசர்பைஜானோட ஒரு பகுதியா தான் ஆர்மீனியா நாட்டுக்குள்ள இருக்கிற நக்சிவியன் அந்த இடம் அவங்களோட சொந்தமா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு இது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப விசித்திரமான இது என்னன்னாக்கா உங்களுக்கு அந்த அசர்பைஜான்ல வந்து நகர்னோ கரபாக் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் ஃபுல்லும் தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் ஆர்மீனியன்ஸ் இருக்காங்க. ஆனா அதை வந்து ஆர்மீனியன் எங்க இடம்னு சொல்ற முடியாம அதுக்கு போர் நடந்துகிட்டு இருக்கு. இது இந்த போர் தான் இப்ப இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. வேடிக்கை என்ன அப்படின்னா, இந்த armenia, Azerbaijan, Ukraine, Georgia இது எல்லாமே ஒரு காலத்துல ரஷ்யால யூஎஸ்எஸ்ஆர் இருந்தது, யுனைடெட் சோவியத் சோஷலிஸ்ட் ரிப்பப்ளிக்ல இருந்தது. அப்புறம் பிரிஞ்சுது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கோர்பச்சேவ் வந்து குழப்படி பண்ணி அதை பிரிச்சு விட்டாரு. America வுக்கு சேலஞ்சா இருக்குன்னு சொல்லி அவங்க ஏதோ அதெல்லாம் இருக்கு, சிஐஏ எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை பின்னாடி பார்க்கலாம், நம்ம பெரிய ஹிஸ்டரி அது. ஓகே, அதெல்லாம் அப்படியே தனித்தனி நாடா பிரிஞ்சுது. இன்னைக்கு யுக்ரைன் வந்து பாருங்க, நான் ஸ்டாப்பா போராடிக்கிட்டு இருக்காங்க. மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் நிற்கிற வழியா தெரியல. ஒன்றும் எப்ப நிற்குமோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். அதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து நகர்னோ கராபாக்கு வந்து, அதாவது அஜர்பைஜான்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் வாழக்கூடிய ஆர்மீனியன்ஸோட இடம் Azerbaijan பிடிச்சி வச்சுக்கிட்டு armenia வுக்கு கொடுக்க மாட்டேங்கிற அந்த போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து இன்னி வரைக்கும் அந்த போர் நடந்துகிட்டு இருக்கு. நான் ஸ்டாப்பா நடந்துகிட்டே தான் இருக்கு. இது ஒரு பேக்ரவுண்ட். இதை தவிர நம்ம வந்து பார்த்தோம்னா அசர்பைஜானை பொறுத்த வரைக்கும் ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து ஷியா முஸ்லிம்ஸ் பாப்புலேஷன். அப்புறம் கொஞ்சம் வந்து சன்னி முஸ்லிம்ஸ் இருக்காங்க, சுன்னி முஸ்லீம் சொல்லுவாங்க, அவங்க இருக்காங்க. இதை விட வேடிக்கை என்ன அப்படின்னாக்கா, Russian Orthodox Christian, Armenian Orthodox Christian. இது என்ன ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன் அப்படின்னா, பல வழிபாட்டு முறைகள் அதெல்லாம் வந்து நார்மலாக இருக்கிற கிறிஸ்டியன், ரோமன் கேத்தலிக் சர்ச்சோ இல்லை ப்ரொட்டஸ்டன்ட்ஸ் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இவங்க ஒரு தனி குரூப். இதில் ஒரு முக்கியமான ஒரு டிஃபரன்ஸ் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, அதில் வந்து எதை பற்றி சொல்லலாம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து பிறந்த இருபத்தி ஐந்து டிசம்பரை அவருடைய பிறந்த நாளாக அவங்க ஏற்றுக்கிறது கிடையாது. நாலாம் தேதி ஜனவரியோ ஆறாம் தேதி ஜனவரி ரஷ்யாவும் armenia வும் தனித்தனியாக அந்த தான் பிறந்த நாளா, இயேசு கிறிஸ்துவோட பிறந்த நாளா கொண்டாடுறாங்க. அதுல ஒரு குழப்பம், எப்படி பின்ன ஒன்னாம் தேதி ஜனவரி வரும், இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தாருன்றீங்களே. அதுவுமே வந்து பிறந்த வருடமே ஃபோர் பிசி அப்படின்னாங்க. அதாவது இயேசு கிறிஸ்து பிறந்த வருஷத்துல இருந்து ஒண்ணு அப்படின்னு கனெக்ட் பண்ணா, இல்ல அதுக்கு நாலு வருஷம் முன்னாடி பிறந்தாருன்னு கூட சில இதெல்லாம் இருக்கு, குறிப்புகள்லாம் இருக்கு. சரித்திர ஆதார குறிப்புகளோட தான் சொல்றாங்க எல்லாருமே, வல்லுநர்கள், சரித்திர வல்லுநர்கள் அதை வச்சு சொல்றாங்க. அதாவது இது ஒரு பக்கம். சரி, இப்ப அஜர்பைஜானுக்கு திரும்பி நம்ம வந்தோம்னா, Azerbaijan வந்து நல்ல செழிப்பான நாடு. எதனால செழிப்பான நாடு அப்படின்னா, ஏகப்பட்ட oil, crude oil, petroleum, diesel பண்றோம் அந்த க்ரூட் ஆயில். அதை தவிர நேச்சுரல் கேஸ் வேற எக்கச்சக்கமா இருக்கு. அதாவது இந்த சிஎன்ஜின்னு கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் நம்ம ஆட்டோலலாம் வச்சு ஓட்டுறோம், அந்த நேச்சுரல் கேஸ் அதுவும் ஏகப்பட்டது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் Azerbaijan இரண்டு விதத்துல நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது பாயிண்ட். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, நம்ம முன்னாடியே பார்த்தோம், மும்பையிலேருந்து கடல் வழியா இருக்கிற டிரான்ஸ்போர்ட் வந்து ஈரான்ல இருக்கிற சபஹார் போர்ட்டுக்கு போயிட்டு ஈரான் நாட்டு வழியா உள்ள போயிட்டு தெற்குல வந்து ஈரான் தான் பார்டர் Azerbaijan. அந்த அசர்பைஜானுக்கு பை ரோடு போகணும். அந்த கனெக்டிவிட்டி நமக்கு வேணும். அது ஒரு முக்கியமான பாயிண்ட் நமக்கு. அதை தான் நம்ம ரோடு போட்டிருக்கோம், இது பண்ணியிருக்கோம். அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் அங்கே தான் போகும். அதனால Azerbaijan வந்து நமக்கு மிக மிக உபயோகமான நாடு, ரொம்ப முக்கியமான நாடு அந்த விதத்துல. இரண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அருமையான ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கோம். அஜர்பைஜானோட ஒரு நல்ல அருமையான ரிலேஷன்ஷிப் இருக்கு. அந்த ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னாக்க, நம்ம அவங்க கிட்ட இருந்து நிறைய கேஸ் வாங்குறோம். ஆயிலை விட கேஸ் நிறைய வாங்குறோம். அப்ப ஆயில இருந்து கேஸ் வாங்குறோம் அப்படின்னா அந்த கேஸ் எல்லாம் டேங்கர்ல வரும். வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஷிப்ல வந்து லோட் பண்ணுவாங்க. எந்த போர்ட்ல? சபஹார் ஈரான் போர்ட்ல. அங்கிருந்து வந்து மும்பைக்கு வரணும். மும்பையில வந்தீங்கன்னா பக்கத்துல வந்தீங்கன்னா குஜராத்ல வந்து ஜாம்நகர்ல ரிலையன்ஸோட பெட்ரோலியம் ரிஃபைனரி இருக்கு. ஈவன் மும்பையிலேயே ரிஃபைனரி இருக்கு, இந்துஸ்தான் பெட்ரோலியம் அவங்களோட ரிஃபைனரிலாம் இருக்கு. அங்க இது இது பண்ணி அப்படியே பைப்ல. இப்போ மும்பையில வந்து நான் இருக்கிற இடத்துல வீட்டுலலாம் பைப்ல இருந்து தான் கேஸ் வரும், சிலிண்டர் கிடையாது. எல்லா மும்பை சிட்டி ஃபுல்லுமே பைப்டு கேஸ் தான், சிலிண்டர் கிடையாது. ஸோ அந்த கேஸ் நமக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. அதோட இல்லாமல் அந்த கேஸ் வந்து ஃபர்டிலைசர் பிளான்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு விதத்துல நமக்கு அசர்பைஜான் வந்து நமக்கு ரொம்ப உபயோகமாகவும் இருக்கு, முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கு. ஒன்று வந்து ரோடு டிரான்ஸ்போர்ட்டுக்கு அந்த நாட்டு வழியாக தான் நம்ம போயாகணும். ரெண்டாவது நம்ம அங்கேருந்து நிறைய கேஸ் வாங்குறோம், ஓரளவுக்கு ஆயிலும் வாங்குறோம். இந்த ஸோ ஆயில் ரிச் கண்ட்ரியா இருக்கிறதுனால அதனுடைய பொருளாதாரம், அசர்பைஜானோட பொருளாதாரம் மிக வளர்ச்சி அடைந்த பொருளாதாரம். அதனால என்ன பண்ணா படிப்பு லெவல், அதாவது எஜுகேஷனல் லெவல்ஸ்ன்னு சொல்றாங்களா, அதுவும் வந்து பர்சன்டேஜ் ஆஃப் எஜுகேட்டட் பாப்புலேஷன், அதுவும் மிக அளவுல தான் இருக்கு. இன்ஃபேக்ட் வந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் அர்பனைசேஷன் ஆயிடுச்சு அப்படின்னுவாங்க. அது நாற்பது பர்சன்ட் தான் கிராம மக்கள் கிராமத்துவமா இருக்கும், அர் நகரத்துவமா ஆனது வந்து அறுபது சதவீதத்துல இருக்கு அப்படின்வாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கோடி தான் வந்து அவங்க பாப்புலேஷன். இந்த பாப்புலேஷனை வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதுல இன்னொரு ஒரு சரியா ஒரு அதாவது அஜர்பைஜான் வந்து எல்லாமே ஒரு விசித்திரமான இதுவாக தான் இருக்கும். பாத்தீங்கன்னா இந்த பாப்புலேஷன்ல பாத்தீங்கன்னா அஜர்பைஜான்ல வந்து நான் சொன்னேன் இல்லையா, தெற்குல வந்து ஈரானுடைய பார்டர் இருக்குன்னு. அஜர்பைஜானிஸ் ஒன்றரை கோடியில இருந்து ரெண்டரை கோடி மக்கள் வந்து அந்த சதர்ன் பார்டர் ஈரான்லயே வசிக்கிறாங்க, அஜர்பைஜானிஸாவே வசிக்கிறாங்க. அங்க ஈரானுக்கு அது ஒரு பெரிய தலைவலியாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப வந்து இதுல நாம இந்த இன்ட்ரோடக்டரி வீடியோல சொன்னேன், இந்த பிரசிடென்ட் ஈரானியன் பிரசிடென்ட் ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட்ல பலவிதமான சாத்தியக்கூறுகளை பத்தி பேசிக்கிட்டு வராங்க ஒவ்வொரு வல்லுநர்கள்லாம் அனலைஸ் பண்ணும்போது. இவங்களும் அதுல ஒரு பார்ட்டா இருக்கக்கூடும் அசர்பைஜானும் அப்படின்னு. ஈரானும் ஷியா முஸ்லீம் பாத்துக்கோங்க, Azerbaijan Shia Muslim majority, Iran Shia Muslim majority, ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒன்றரைல இருந்து ரெண்டரை கோடி அஜர்பைஜானி மக்கள் வந்து ஈரானுடைய நார்த் வடக்கு பகுதியில, அதே அஜர்பைஜானுடைய தெற்கு பகுதியில அந்த இதுல வாழறாங்க. அவங்க அங்க இருக்கு, இது போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி இது போயிட்டு இருக்கு. ஓகே சரி, இதை தவிர அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு என்னதான் நம்ம வந்து அசர்பைஜான்ல இருந்து ரோடு போட்டாலும் ஆயில் கேஸ் வாங்கினாலும் நமக்கு டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும், அதாவது போர் தளவாடங்கள் அதெல்லாம் பொறுத்த வரைக்கும் armenia தான் நண்பர். அதுக்கு சில காரணங்கள் இருக்கு, என்னங்கிறத அப்புறம் பார்க்கலாம். எதனால அப்படின்னா இதுல இன்னொரு விஷயம் பாருங்க. எப் இப்ப வந்து நம்ம இன்டர் ஒவ்வொரு ஸ்டேட் கண்ட்ரியும் இன்னொரு கண்ட்ரியோட அசர்பைஜானோட எப்படி நண்பர்கள் எப்படி எதிரிகள், அந்த அந்த ஒரு வெப் சிலந்தி வலை மாதிரி இருக்கிறத பார்க்கலாம். நான் சொன்ன இந்தியா வந்து நண்பர், ஆனா ஸ்ட்ராட்டஜிக்கலி, அதாவது ஆர்மி வைஸ், டிஃபென்ஸ் வைஸ் armenia க்கு நம்ம நண்பர், அவங்களுக்கு தான் தளவாடங்கள் எல்லாம் விற்கிறோம். அது armenia கண்ட்ரியை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ஃபுல் டீடைல்ஸை நான் அதில் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ வந்து அசர்பைஜான்ல வந்து என்ன அப்படின்னா இந்தியா நண்பர் மட்டும்தான். ஓகே, சரி, இதுல வேடிக்கை பாருங்க, யூஎஸ் வந்து சப்போர்ட் பண்ணுது, யூஎஸும் Turkey யும் அசர்பைஜானை சப்போர்ட் பண்ணுது. இதனால வந்து என்ன பண்றாங்கன்னா ஈரான் வந்து armenia வை சப்போர்ட் பண்ணுது. இதை பாத்துங்க, நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு பேரும் ஷியா முஸ்லீம், ஆனா ஈரான் வந்து அசர்பைஜானை சப்போர்ட் பண்றது. ஏன்னா அந்த பாப்புலேஷன் ஒரு த தலைவலியா இருக்கு அவங்களுக்கு. அவங்க வந்து armenia நண்பர்கள்னு சொல்லிப்பாங்க. இப்ப ஆக்சுவலா வந்து இந்த ஹெலிகாப்டர் போனதே azerbaijan போயிட்டு திரும்பி வரும்போது ஆக்சிடென்ட் ஆனது. நல்லுறவெல்லாம் இருக்கு. ஆனா இன்டைரக்டா பாத்தீங்கன்னாக்கா அவங்க armenia வை வந்து தளவாடங்கள், நேவி, இது பணம் கிணம் எல்லாம் கொடுத்து armenia வை தான் சப்போர்ட் பண்றாங்க. இங்கதான் நீங்க குறிப்பா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, armenia வை வந்து is Iran வந்து armenia வை சப்போர்ட் பண்றதுனால armenia கிறிஸ்டியன் பாப்புலேஷன், அதனால வந்து இஸ்ரேல் வந்து அசர்பைஜானை சப்போர்ட் பண்ணுது. ஒரு ஜூஸ் கண்ட்ரி, எத்த மற்ற எல்லா முஸ்லீம் நாடுகளும் ஜோர்டான், Turkey, சிரியா எல்லாம் அகேன்ஸ்ட் ஈரான். எல்லா முஸ்லீம் நாடுகளும் ஜூஸ் கண்ட்ரியான இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டா இருந்தாலும் இஸ்ரேல் ஜூ கண்ட்ரி வந்து அசர்பைஜான்ல இருக்கிற முஸ்லீம் கண்ட்ரியை சப்போர்ட் பண்றாங்க. இது என்ன மாதிரி காம்ப்ளெக்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா அதிசயம். எதனால என்ன, யாருக்கு எது, எதிரிக்கு எதிரி நண்பன், அந்த மாதிரி தான். ரஷ்யா அசர்பைஜானை சப்போர்ட் பண்ணுது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா அந்த ரஷ்யாவுக்கும் armenia இவங்கெல்லாம் பிரிஞ்சு போகும்போது ஒரு அக்ரிமெண்ட், நேட்டோ மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு, நேஷனல் செக்யூரிட்டி ட்ரீட்டி கமிட்டின்னு ஒன்று வச்சிருக்காங்க. அதுபடி அவங்க யாருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணும். ஆனா armenia வுக்கு உதவி செய்யறது இல்லை ரஷ்யா. armenia வந்து நைன்டீன் நைன்டி ஒன் வரைக்கும் நான் ரஷ்யாவோட தான் யூஎஸ்எஸ்ஆர்ல சேர்ந்ததுன்னு சொன்னேன். ஒரு ட்ரீட்டி போட்டு தான் பிரிஞ்சு வந்தாங்க. ஆனா armenia வை கழட்டி விட்டுச்சு ரஷ்யா. எதனால அப்படின்னா ரஷ்யாவுக்கு இந்த ரோடு போடுறது முக்கியம், இந்த ட்ரேடு காரிடார் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. அதனால அவங்க armenia வை சப்போர்ட் பண்ணாம அசர்பைஜானை சப்போர்ட் பண்றாங்க. இது வந்து சில இது வந்து நம்மளுடைய பேக்ரவுண்டை பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கு. நிறைய படிச்ச மக்கள் இருக்காங்க. அதை தவிர நிறைய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமும் அசர்பைஜான்ல இருக்கு. பொருளாதாரம் சிறப்பான பொருளாதாரமா இருக்கு, மக்கள் நல்லா வாழறாங்க. இது வந்து ஒரு பக்கம் இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா அப்படியே வந்து அசர்பைஜானுடைய பொலிட்டிக்கல் சினாரியோ எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு ஃபர்தரா இது பண்ணலாம். அசர்பைஜான்ல வந்து குறிப்பா வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்னு பார்த்தீங்கன்னா அங்க ஒரு பர்னிங் மவுண்டன் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஒரு மிகப்பெரிய மவுண்டன், அது யனார் டாக் அப்படின்னுவாங்க. அந்த இடத்துல வந்து பர்னிங் மவுண்டன் அறுபத்தஞ்சு எழுபது வருஷமா அது அப்படியே கண்டினியூஸா இருந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அது because இந்த நேச்சுரல் கேஸ் எரியறது அப்படிங்கிறாங்க. அது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக வச்சுக்கலாம். பாக்குங்கிறது வந்து முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு ப்ளஸ் போர்ட் எல்லா விதத்துலையுமே அது. இதை தவிர இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் கூட ஒரு பர்னிங் இது இருக்கு, ஜுவாலாமுகின்னு ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கு. நான் போயிருக்காங்க, நல்லா இருக்கும், நல்ல சக்தி வாய்ந்த சக்தி பீடம் அப்படின்னுவாங்க. ஒன் ஆஃப் the சக்தி பீடம் அது ஜுவாலாமுகி இல்லைன்னா ஜுவாலாஜி அப்படின்னா அந்த ஜி வந்து அவங்களுக்கு மரியாதை, ஜுவாலாஜி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ எப்படி அயோத்தியாவை அயோத்தியான்னு சொல்ல மாட்டாங்க, அயோத்தியாஜின்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி அங்கே ஜுவாலாஜியில வந்து ஒரு தண்ணி இருக்கும் கீழே ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அதை அப்படி கலப்பிட்டு விளக்கு அப்படி கொட்டிக்கிட்ட கொண்டு போனா குப்புன்னு பற்றிட்டு அப்படியே ப்ளூ கலர் ஃப்ளேம் வரும். அது மாதிரி அது இந்தியாவிலே அந்த மாதிரி இருக்குது. அது வந்து இமாச்சல் பிரதேஷில் காங்கடா டிஸ்ட்ரிக்ட் இடத்துல ஜுவாலாமுகி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இதெல்லாம் ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன். இப்போ நம்ம பொலிட்டிக்கல் சினாரியோவுக்கு வந்தோம்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து இதுதான். இந்தியா வந்து அஜர்பைஜானோட நட்பு நாடு, ஆனால் ஆர்மீனியானுக்கு தான் டிஃபென்ஸ் சப்ளை பண்றது செய்யறது. அதே மாதிரி இஸ்ரேல் வந்து முஸ்லீம் நாடான அஜர்பைஜானுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஈரானும் அஜர்பைஜானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மிக அப்படியே ஜிகிரி தோஸ்துங்கிற மாதிரி நண்பர்கள். ஆனா மறைமுகமா ஆர்மீனியாவுக்கு தளவாடங்கள் கொடுத்து டிஃபென்ஸ்ல உதவி பண்றதெல்லாம் ஈரான் அவங்களுக்கு. அது எதனால அப்படின்னாக்க இந்த உள்நாட்டு கலகங்கள் நிறைய நிறைய நடக்கிறது அப்படிங்கிறனால. அஜர்பைஜானிஸ் வந்து ஈரான்ல செட்டில் ஆகியிருக்குது, அது ஒண்ணு. ரெண்டாவது என்ன இருந்தாலும் அஜர்பைஜான் வந்து டர்க்கியோட சேர்ந்திருக்காங்க. ஈரானுக்கும் டர்க்கிக்கும் அவ்வளவா ஆகாது. ஆனா இந்த இடத்துல Turkey வந்து அஜர்பைஜானை சப்போர்ட் பண்ணுது. Turkey, ரஷ்யா, யுஎஸ்ஏ, இதுல வேடிக்கை பாருங்க, யுஎஸ்ஏவும் ரஷ்யாவும் சேர்ந்து ஒரு நாடை சப்போர்ட் பண்ணா அது அஜர்பைஜான் தான். இது இதெல்லாம் விசித்திரம், ஜியோ பாலிட்டிக்ஸ்ல ஒரு விசித்திரமான இது. ரஷ்யா, america ரெண்டு பேரும் அஜர்பைஜானை சப்போர்ட் பண்றாங்க, armenia வை சப்போர்ட் பண்றது அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு மாதிரி குழப்பமான பொலிட்டிக்கல் சினாரியோ தான் இருக்கும். ஆனா அஜர்பைஜானுடைய ஆர்மி armenia வை விட மிகப்பெரியது. ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ட்ரூப் இருக்கு, பிளஸ் ஒரு மூணு லட்சம் பேர் ரிசர்வ் ட்ரூப் வேற இருக்கு. நிறைய தளவாடங்கள்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இது ரொம்ப பவர்ஃபுல் கண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் சினாரியோல வந்து ஆர்மீனியாவும் அஜர்பைஜானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆரம்பிச்ச இந்த நகர்னோ கராபாக் அந்த இடத்துக்கான போரை இன்னி வரைக்கும் நிறுத்தலை. நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் ரஷ்யாலேருந்து பிரிஞ்சு வரும்போது இந்த ட்ரீட்டிலாம் போட்டிருக்காங்க. அதாவது Central Security Treaty Organisation C S T O அப்படின்னு, அது NATO North Atlantic Treaty Organisation, இது Central Security Treaty Organisation N S C S T O அப்படின்னு. இதை தவிர யுரேஷியன் எக்கனாமிக் யூனியன் ஒன்று வச்சிருக்காங்க. எக்கனாமிக் யூனியன், யாருக்காவது கஷ்டப்பட்டாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறதெல்லாம். இதை எல்லாத்தையும் மீறி தான் வந்து ரஷ்யா வந்து போட்ட ட்ரீட்டி இதெல்லாம் ஒரு மாதிரி மதிக்காம அஜர்பைஜானுக்கு உதவுது, ஆனா ஆர்மீனியாவுக்கு எகென்ஸ்டா இருக்கு. இந்தியா வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஆர்மீனியாவுக்கு எதுக்கு உதவுறாங்க அப்படின்னா, டர்க்கியும் பாகிஸ்தானும் அஜர்பைஜானுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. ஒரு பாயிண்ட். பாகிஸ்தான் வந்து இன்னி வரைக்கும் armenia யூஎன் மெம்பர், ஆனா அவங்கள ஒரு கண்ட்ரியா மதிக்கிறதே கிடையாது, ரெகக்னைஸ் பண்ணல. நாங்க ரெகக்னைஸ் பண்ணல அப்படின்னா முதல்ல அவங்க கண்ட்ரியே இருக்க போதான்னு தெரியல, இன்னொரு நாளா பிரிய போகுதுன்னு ஜியோ பாலிட்டிக் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பலூச்சிஸ்தான்ல வந்து இப்போ இது நடந்திருக்கு, சிந்து ரெவல்யூஷன் ஆர்மரி அவங்க ஒரு தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. அங்க கில்கிட் பால்டிஸ்தானை பத்தி எரிஞ்சிட்டு, பிஓகேல பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் அதுல பாதி பார்டர் பாகிஸ்தான் ஏரியா எங்களோடதுங்கிறாங்க. இந்த மாதிரி அது பாகிஸ்தான் ஆனா வந்து பெரிய கிதாப்பு மெதப்போட வந்து armenia வை நாங்கள் ரெகக்னைஸே பண்ணல, ஒரு கண்ட்ரியாவே நாங்கள் மதிக்கிறது கிடையாது அப்படின்னு. இந்த இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது Turkey அண்ட் பாகிஸ்தானோட இன்ஃப்ளூயன்ஸை அந்த சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல மத்திய ஆசிய நாடுகள்ல அவங்களுடைய ஆதிக்கத்தை குறைக்கணும் அப்படிங்கிறது இந்தியாவோட விருப்பம். இதுதான் வந்து இவங்களுக்கும் america வுக்கும் சரி, அதே சமயத்தில் ரஷ்யா வேற மாதிரி ஆக்ட் பண்ணும். இந்தியாவினுடைய ஆக்ட் வந்து என்னன்னா, ஒருவேளை அவங்க ஆதிக்கம் செலுத்தி விட்டால் நம்ம போடுற ரோடு இருக்கு இல்லையா, அதாவது சபஹார்லேருந்து ஈரான் வழியா போயிட்டு பார்டர்ல ஆர் azerbaijan, அங்கேருந்து ரோடு போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வடக்க வந்து ரஷ்யா இருக்கும், அதை கனெக்ட் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய எய்மு, நம்ம ரூட்டே அதுதான். அதாவது இந்த I N S T C route, international north south transport corridor route இதுதான். அதை கனெக்ட் பண்றதுக்கு நாளைக்கு வந்து Turkey யும் பாகிஸ்தானும் அஜர்பைஜான்ல வந்து ஆதிக்கம் செலுத்தி இந்தியாவை உள்ள விடாத அப்படின்னு சொன்னால் என்ன செய்யறது அப்படிங்கிறது, அது மாதிரி இருக்கிறதுக்காகத்தான் armenia வை நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்மளால வந்து ஈரான்லேருந்து armenia வுக்கு ஒரு ரூட்டு போட முடியும், சில சங்கடங்கள் இருந்தாலும் முடியும், டெரைன் மோசமான இருந்தாலும் நம்மளால் அதை செய்ய முடியும்னு. இந்த மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இந்த ரூட்டுக்காக, ட்ரேடு ரூட்டுக்காக, வர்த்தக கடல் வழித்தடம் மல்டி மாடலுக்காக இந்தியா வந்து சில நிலைப்பாடுகளை எடுத்திருக்கு. இதுல வந்து என்ன அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நகர்னோ கராபாக் வந்து armenia வுக்கு சொந்தமானது அப்படின்னு நம்ம இது பண்றோம். ஆனா நேட்டோ இருக்கு இல்லையா, நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கன், அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இல்ல இல்ல இந்த நகர்னோ கராபாக் ஏரியா ஆர்மீனியன்ஸ் இருந்தாலும் அது வந்து அஜர்பைஜானுக்கு சொந்தம் அப்படிங்கிறாங்க. அப்ப நச்சீவியன் என்னையா சொல்றீங்க அப்படின்னா, அது இல்ல, அது வந்து அஜர்பைஜானுக்கு சொந்தம், அது வந்து armenia நாட்டுக்குள்ள இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு குழப்பமான நிலையில இந்தியா ஒரு ஸ்டடி, நல்ல well and study and well studied இது, அதாவது தீர்க்கமான ஒரு யோஜனைகள் முன் யோஜனைகள்லாம் வச்சு நல்லா அனலைஸ் பண்ணி தான் முடிவு எடுத்திருக்காங்க. armenia வை சப்போர்ட் பண்றது, அட் the same time ட்ரேட்லேருந்து இங்கே வாங்கிக்கிறது, ரோடு போடுறது, இது இது முக்கியமாக இருக்கு. உங்க உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.